வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
அனுர தரப்பினர் தேர்தல் காலத்தில் வடக்கு கிழக்கில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று கூறிய அனைத்தும் நாடகம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியுள்ளார். அரசியல் கைதிகள் என்று சிறைகளில் எவரும் இல்லை என்ற நீதி அமைச்சரின் கருத்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அரசியல் அநாகரிகத்தை அம்பலப்படுத்தி உள்ளது என அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். யாழில் நகைக்கடையொன்றுக்கு நேற்று மதியம் சென்ற குழு ஒன்று 30 லட்சம் ரூபாய் பணத்தை பறித்து சென்ற சம்பவம் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் நேற்று முன்னாள் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் திடீர் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான வழக்கொன்றின் ஆவணங்களை பரிசோதிக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ஷ இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஏற்றி சென்ற பேருந்து ஒன்று பார ஊர்தியுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டம் களுதாவளை கடற்கரையில் இன்று அதிகாலை இனம் தெரியாத பொருள் ஒன்று கரையொதுங்கியுள்ளது. காசாவில் இஸ்ரேல் இராணுவம் நடத்திய தாக்குதல்களில் 65க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறவில்லை என ஹமாஸ் அமைப்பு உறுதிப்படுத்தியுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். அனுர தரப்பினர் தேர்தல் காலத்தில் வடக்கு கிழக்கில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று கூறிய அனைத்தும் நாடகம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி தேர்தல் காலத்தில் தாம் ஆட்சியமைத்தால் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று கூறி வடக்கு கிழக்கு மக்களிடம் நடந்து கொண்ட விதம் அனைத்தும் நாடகம் என்பதை மீண்டும் நிரூபிக்கின்ற விடயமாகவே அரசியல் கைதிகள் என்று எவரும் சிறையில் அடைக்கப்படவில்லை என்ற நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் கருத்து அமைந்துள்ளது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியுள்ளார். இன்றைய நாள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைமை செயலகத்தில் நடத்திய ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்ற கருத்து மேலோங்கி இருக்கும் இந்த சூழலிலே நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அவர்கள் அரசியல் கைதிகள் என்று எவரும் சிறையில் அடைக்கப்படவில்லை என்ற ஒரு கருத்தை வெளியிட்டுள்ளார். இதற்கு முன்னர் அவரது கட்சியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க தேர்தல் காலத்தில் வடக்கு கிழக்கிற்கு சென்ற பொழுது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தொடரப்பட்டிருப்பவர்களும் தண்டனை பெற்றவர்களும் விடுவிக்கப்பட வேண்டும் என்றே தெரிவித்திருந்தார். பயங்கரவாத தடை சட்டம் முற்றுமுழுதாக சட்டத்தின் ஆட்சியை மீறுகின்ற ஒரு சட்டம் என்ற கருத்தையும் பதிவு செய்திருந்தார். இந்த நிலையில் அனுர அரசாங்கமே அரசியல் கைதிகள் என்ற சொற்பதங்களை பாவித்த ஒரு சூழலில் இன்று நீதியமைச்சர் அந்த நிலைப்பாட்டில் இருந்து பின்வாங்குவதாக இருந்தால் அது ஒரு அரசியல் காரணமானதாக மட்டுமே இருக்கலாம். ஏனென்றால் அரசியல் கைதிகளை விடுவிப்பதாக முன்னர் அனுர தரப்பினர் கூறியிருந்தமை என்பதும் ஒரு அரசியல் தீர்மானமே ஆகும். அப்படியான சூழலில் ஹர்ஷன நாணயக்கார என்ற ஒரு நபர் தன்னுடைய அறிவையும் தனக்கு இருக்கக்கூடிய அரசியல் பின்னணியையும் மீறி நீதியமைச்சர் என்ற பதவிக்கு வந்தமைக்கு பின்னர் கடந்த காலங்களில் இருந்த நீதியமைச்சர்களுக்கு இருந்ததை போன்ற அதே மோசமான பிற்போக்குவாத நிலைப்பாட்டுக்கு இணைந்து போகின்ற வகையில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவும் கருத்து தெரிவித்திருப்பது பலத்த ஏமாற்றத்தை தருவதுடன் இந்த விடயம் கண்டிக்கப்பட வேண்டிய விடயமும் ஆகும். எனவே தேசிய மக்கள் சக்தி வடக்கு கிழக்கு மக்களிடம் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று நடந்து கொண்ட விதம் அனைத்தும் ஒரு நாடகம் என்பதை மீண்டும் நிரூபிக்கின்ற விடயமாகவே இந்த அரசியல் கைதிகளின் விவகாரம் அமைந்துள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியுள்ளார்.
நீதியமைச்சர் திரு ஹர்ஷன நாணயக்கார் அவர்கள் அப்படி அரசியல் கைதிகள் என்ற ஒரு தலைப்பிலே எவருமே கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டதாக இல்லை என்ற ஒரு கருத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் அதை சொல்வதற்கான அரசியல் பின்னணிதான் காரணம். ஏனென்றால் இதுக்கு முதல் அவருடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் காலத்திலே யாழ்ப்பாணத்துக்கும் வடக்குக்கும் வவுனியாக்கும் மற்றது வடகிழக்குக்கும் சென்ற பொழுது மிக தெளிவாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளாக அறிமுகப்படுத்தப்பட்ட அல்லது இன்னும் வழக்குகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறவர்கள் விடுவிக்கப்படுவார்கள், அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அது அந்த சட்டம் முற்றுமுழுதாக வந்து சட்டத்தின் ஆட்சியை மீறுகின்ற ஒரு விடயம் என்ற கருத்தை ஆணித்தரமாக வந்து பதிவு செய்திருந்த ஒரு சூழலிலே அவர்களே அரசியல் கைதிகள் என்ற சொற்பதங்களை வந்து பாவித்த ஒரு சூழலிலே இன்றைக்கு நீதியமைச்சர் அந்த நிலப்பாட்டில் இருந்து பின்வாங்குறாராக இருந்தால் அது ஒரு அரசியல் காரணமாக மட்டும்தான் இருக்கலாம். ஏனென்றால் இதுக்கு முதலும் வந்து அரசியல் கைதிகளை விடுவிக்கிறதாக அறிவிக்கின்ற பொழுதும் வந்து அது ஒரு அரசியல் தீர்மானம். ஆகவே அதுல இருந்து பின்வாங்குறதாக இருந்தாலும் வந்து அது ஒரு அரசியல் காரணமாகத்தான் இருக்கலாம். அந்த வகையிலே தேசிய மக்கள் சக்தி இன்றைக்கு அதனுடைய ஒரு பிரதான அங்கமாக வந்து ஜேவிபி அமைப்பு இருக்கின்றது. ஜேவிபி அமைப்பும் வந்து ஆயுதம் ஏந்தி போராடின ஒரு அமைப்பு. ஜேவிபி அமைப்புக்கு எதிராக வந்து இந்த மிக கொடூரமான பயங்கரவாத தடுப்புச் சட்டம் வந்து பாய்ந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே ஜேவிபியுடைய உறுப்பினர்கள் வந்து கைது செய்யப்பட்ட காலப்பகுதியிலே வந்து அவர்கள் அனைவரும் வந்து அரசியல் கைதிகளாகத்தான் ஜேவிபியும் ஏனையோர்களும் வந்து அறிமுகப்படுத்தினவை. இன்றைக்கும் கூட ஜேவிபி தன்னுடைய அமைப்பை சார்ந்தவர்கள் கைது செய்யப்படுற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் வந்து அரசியல் கைதிகளாகத்தான் அறிமுகப்படுத்துகிறார். ஜேவிபியுடைய ஆயுத போராட்டம் அளிக்கப்பட்டதுக்கு பிறகும் அவர்களுடைய செயற்பாட்டாளர்கள் கைது செய்யப்படுகின்ற பொழுது அவர்கள் இல்லாட்டி பழிவாங்குகின்ற பொழுதும் கூட அது ஒரு அரசியல் பின்னோக்கத்துக்காக நடக்கின்ற விடயமாக வந்து அவர்கள் மிக தெளிவாக வந்து பதிவு செய்து கொண்டு வருகின்றார்கள். இப்பொழுதும் கூட அவர்கள் ஆட்சியில இருந்திருக்காவிட்டால் வந்து வேறொரு தரப்பு ஆட்சியில இருந்து அவர்களுடைய அணியிலே இருக்கக்கூடிய எவரும் கைது செய்யப்படுகின்ற பொழுது அது ஒரு அரசியல் நோக்கத்துக்காக நடக்கின்ற அரசியல் கைதிகளை அவர்கள் அரசியல் கைதிகளாகத்தான் கணிக்கின்ற பழக்கம் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம். ஆனால் அதே நிலையிலே வடகிழக்குல வந்து தமிழ் மக்களுடைய உரிமைக்காக வந்து போராடி கைது செய்யப்பட்டவர்களை அரசியல் கைதிகளாக கணிக்க முடியாது என்று இன்றைக்கு தேர்தலுக்கு பின்னிய காலத்துல வந்து இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய நீதியமைச்சர் அறிவிக்கிறதாக இருந்தால் அதுக்கு ஒரே ஒரு காரணமாகத்தான் இருக்கலாம் வந்து அதை இனவாதம்.
அரசியல் கைதிகள் என்று சிறைகளில் எவரும் இல்லை என்ற நீதி அமைச்சரின் கருத்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அரசியல் அநாகரிகத்தை அம்பலப்படுத்தியுள்ளது என அருட்தந்தை மா சத்திவேல் தெரிவித்துள்ளார்.
அரசியல் கைதிகள் என்று எவரும் சிறையில் இல்லை என கூறுவார்களாயின் அவர்களை காணாமல் ஆக்கியது யார் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் கேள்வி எழுப்பியுள்ளார். அவரால் இன்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவ்வறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: சிறையில் உள்ள தமிழ் அரசியல் கைதிகளை அரசியல் தீர்மானம் எடுத்து நிபந்தனை இன்றி விடுதலை செய்யப்படல் வேண்டும் என்பதும் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பதும் தமிழர்களின் மிக நீண்ட கால அரசியல் கோரிக்கையாகும். தமிழர் தாயக மண்ணான வவுனியாவில் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார மேடையில் நின்று தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, நாம் பதவிக்கு வந்தால் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம், இதற்கு தெற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என உறுதியளித்து சென்றதன் ஈரம் காயும் முன்னே அவரது அரசாங்கத்தின் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் அரசியல் கைதிகள் என்று சிறைகளில் எவரும் இல்லை என குறிப்பிட்டுள்ளமை அவர்களின் அரசியல் அநாகரிகத்தை அம்பலப்படுத்தியுள்ளதோடு வாக்களித்த தமிழர்களையும் ஏமாற்றி தமிழர்களின் அரசியலை அவமானப்படுத்தி உள்ளமையை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் அரசியல் கைதிகள் உள்ளனர், அவர்களை விடுதலை செய்வோம் என்று கூறி பதவிக்கு வந்ததும் அரசியல் கைதிகள் என்று எவரும் சிறையில் இல்லை என கூறுவார்களாயின் அவர்களை காணாமல் ஆக்கியது யார்? இதற்கு முன்னரும் JVP செயலாளர் டில்வின் சில்வா பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் இருப்பவர்கள் மீது நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றே குறிப்பிட்டிருந்தார். அவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்று குறிப்பிடவில்லை. இது அரசாங்கத்திற்குள் உள்ள பிளவையே வெளிப்படுத்துகின்றது.
தமிழர்களின் அரசியல் சார்ந்த விடயங்களில் எந்த ஒரு துளி நகர்வையேனும் தேசிய மக்கள் சக்தி மேற்கொள்ளப் போவதில்லை என்பதும் இதன் மூலம் தெளிவாகின்றது. கடந்த கால ஆட்சியாளர்களைப் போல் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் தமிழர்களின் அரசியலை பயங்கரவாதத்திற்குள் முடக்கி பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தண்டனை பெற்றுக் கொடுத்து சிங்கள பௌத்த பேரினவாதத்தை மகிழ்விக்கவே முன் நிற்கின்றது என்பது தெளிவாகின்றது. தற்போது சிறைகளில் 10 பேருக்கும் குறைவான அரசியல் கைதிகளே உள்ளனர். இவர்களில் மரண தண்டனை கைதிகளும் உள்ளனர். இவர்களை பயங்கரவாத தடை சட்டத்திற்கு வெளியே எடுத்து விடுதலை செய்யக்கூடாது என்பதில் பேரினவாத ஆட்சியாளர்கள் உறுதியாக உள்ளதோடு தண்டனை காலத்தையும் கடந்து சிறையில் வாடும் அவர்களின் வாழ்வை சிறைக்குள்ளேயே கொலை செய்வதற்கும் முயற்சிப்பதாகவே தோன்றுகின்றது. கடந்த காலங்களில் அரசியல் கைதிகள் தங்கள் விடுதலையை வலியுறுத்தி சிறைக்குள் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தனர். சாகும் வரையான உண்ணாவிரத போராட்டத்தையும் தொடர்ந்தனர். இவர்களின் விடுதலைக்காக தமிழர் தாயகத்திலும் கொழும்பிலும் சிங்கள மக்களின் ஆதரவோடு பல்வேறு வடிவங்களில் விடுதலைக்கான முயற்சிகள் மேற்கொண்ட போதும் அது இந்நாள் வரை பலனளிக்கவில்லை. நல்லாட்சி என கூறப்படும் மைத்திரி ரணில் ஆட்சி காலத்தில் அமைச்சர் பதவிகளில் இருந்த தமிழ் அரசியல் கட்சி தலைவர்களும் எதிர்க்கட்சியில் அமர்ந்து அரச சுகபோகங்களை அனுபவித்த தமிழ் தேசிய கூட்டமைப்பும் அரசியல் கைதிகளின் விடுதலைக்காக ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகள் எதிலும் ஈடுபடவில்லை என்பதை வேதனையோடு மீண்டும் வெளிப்படுத்துவதோடு அரசியல் கைதிகள் விடயத்தில் இவர்களும் ஆட்சியாளர்களின் சிந்தனையிலேயே இருந்தனர் என்பதே உண்மை. விடுதலைக்கான நீலி கண்ணீரையே வடித்தனர். தற்போது எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என ஊடகங்களுக்கு கூறுவது அரசியல் ஏமாற்று நாடகமே. தமிழர் அரசியல் விடுதலைக்கான செயற்பாட்டினை போராளிகளும் மாவீரர்களும் அரசியல் கைதிகளும் உயிர்ப்புடன் வைத்திருந்தனர், இன்றும் வைத்திருக்கின்றனர் என்பதை மறக்க முடியாது. இவர்களை தவிர்த்து அல்லது மறந்து விடுதலை அரசியல் செய்வது என்பது அரசியல் கொலைக்கு ஒப்பானதாகும். அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி வடகிழக்கு எங்கும் முன்னெடுக்கப்படும் கையெழுத்து போராட்டம் மேலும் வலுப்பெறல் வேண்டும். இது குறுகிய அரசியல் நோக்கத்திற்கு அப்பால் நிகழ வேண்டும் என்பதே மக்கள் எதிர்பார்ப்பு. இதற்கு வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தி தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்றில் அங்கம் வகிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்திற்கும் அழுத்தம் கொடுத்து விடுதலையை துரிதப்படுத்தல் வேண்டும் எனவும் தமிழர்களின் அரசியல் எதிர்பார்ப்புக்கு எதிராக செயற்பட வேண்டாம் எனவும் கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து நாட்டை மீட்கவென பல்வேறு நாடுகளிடம் மண்டியிட்டு நாட்டின் இறைமையை, அரசியலை, வளங்களை தாரை வார்த்து சமரசம் பேசி பல்வேறு நாடுகளுடன் ஒப்பந்தம் செய்யும் ஆட்சியாளர்கள் இந்நாட்டில் மிக நீண்ட கால வரலாற்று பாரம்பரியங்களை கொண்ட தேசிய இனமான தமிழர்களோடு அரசியல் ஒப்பந்தம் செய்ய தயங்குவது ஏன்? நாட்டின் எதிர்கால நலன் கருதி தமிழர்களின் அரசியல் அபிலாஷைகளோடு முன் செல்ல அரசியல் கைதிகள் உடனடியாக விடுதலை செய்து ஆட்சியாளர்கள் தம் நல்லெண்ணத்தை வெளிப்படுத்த வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கின்றோம் என்று அருட்தந்தை மா சக்திவேல் அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
யாழில் நகைக்கடை ஒன்றுக்கு நேற்று மதியம் சென்ற குழு ஒன்று 30 லட்சம் ரூபாய் பணத்தை பறித்து சென்ற சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியில் உள்ள நகைக்கடை ஒன்றுக்கு நேற்று மதியம் சென்ற குழு ஒன்று 30 லட்சம் ரூபாய் பணத்தை பறித்து சென்ற சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஸ்ரீலங்கா காவல்துறை குற்றப்புலனாய்வு பிரிவு என தெரிவித்து நகைக்கடைக்குள் நுழைந்த மூவரடங்கிய குழு சோதனை நடத்தப் போவதாக தெரிவித்து கடையில் இருந்தவர்களுடன் அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டு பணத்தை பறித்து சென்றுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட கடை உரிமையாளர் யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். கண்காணிப்பு கேமராக்களின் உதவியுடன் சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் நேற்று முன்னாள் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் திடீர் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் நேற்று முன்னாள் திடீர் சுற்றி வளைப்பு தேடுதல் நடவடிக்கையில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் ஈடுபட்டிருந்தனர். குறித்த நடவடிக்கையின் போது போதைப் பொருட்கள் சிலவற்றை மீட்டுள்ளதுடன் குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய சந்தேகத்தில் 6 பேரை கைது செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவரை ஸ்ரீலங்கா காவல்துறை காவலில் தொடர்ந்து தடுத்து வைக்க நீதிமன்ற அனுமதியை பெற்றுள்ள ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அவரை தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அதேவேளை ஏனைய ஐவரையும் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கைகளை எடுத்துள்ளனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான வழக்கொன்றின் ஆவணங்களை பரிசோதிக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான வழக்கொன்றின் ஆவணங்களை பரிசோதிக்க ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு திணைக்கள காவல்துறையினருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை கிறிஸ் டிரான்ஸ்பர்ட் சதுக்கத்தில் 4.3 ஏக்கர் நிலத்தை குத்தகைக்கு வழங்குவதில் 70 மில்லியன் ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிராக கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் வழக்கொன்று தொடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய வர்த்தக வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்க நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்தில் இதற்கான முறைப்பாட்டை மேற்கொண்டிருந்தார். நாமல் ராஜபக்ஷவுக்கு இந்த வழக்கில் பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டது. இந்நிலையில் வழக்கின் விசாரணைகள் நேற்றைய நாள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கின் ஆவணங்கள் நகல் பிரதிகளா அல்லது சான்றுபடுத்தப்பட்ட பிரதிகளா என்பதை பரிசோதிக்க அனுமதிக்குமாறு ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு திணைக்கள காவல்துறையினர் நீதிமன்றத்தில் வேண்டுகோள் விடுத்திருந்தனர். குறித்த வேண்டுகோளுக்கு அனுமதி அளித்த கோட்டை நீதவான் நீதிமன்ற நீதிபதி நீதிமன்ற பதிவாளரிடம் உள்ள ஆவணங்களை பார்வையிட ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு திணைக்கள காவல்துறையினருக்கு அனுமதி வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ஷ இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார்.
இன்று முற்பகல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ வாக்குமூலம் வழங்கிய பின்னர் அங்கிருந்து வெளியேறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. கதிர்காமம் பகுதியில் உள்ள காணி ஒன்று தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ஷவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி இன்று காலை திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். இதன்போது சுமார் 1.5 மணித்தியாலங்கள் அவர் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று பாரவூர்தியுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது.
தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று சீமந்து ஏற்றிச் சென்ற பாரவூர்தியுடன் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 13 பேர் காயமடைந்துள்ளதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்று அதிகாலை 5 மணியளவில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விபத்தில் சுற்றுலா பேருந்தின் சாரதி உயிரிழந்துள்ளதுடன் அவருடைய சடலம் பெலியத்த வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. விபத்துக்குள்ளான பேருந்தில் 12 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பயணித்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தில் சிறிதளவு காயமடைந்த சுற்றுலா பயணிகள் 9 பேர் பெலியத்த வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களும் மேலதிக சிகிச்சைகளுக்காக தங்காலை ஆதார வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட உள்ளதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை காயமடைந்த 4 தங்காலை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இவ்வாறு தங்காலை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் 3 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் சுற்றுலா வழிகாட்டி ஒருவரும் உள்ளடங்குவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
மட்டக்களப்பு மாவட்டம் களுதாவளை கடற்கரையில் இன்று அதிகாலை இனம் தெரியாத பொருள் ஒன்று கரையொதுங்கியுள்ளது.
மட்டக்களப்பு மாவட்டம் களுதாவளை கடற்கரையில் இன்று அதிகாலை பொருள் ஒன்று கரையொதுங்கியுள்ளது. அதிகாலையில் கடற்கரைக்கு சென்ற மீனவர்கள் தாம் இதுவரையில் அறிந்திராத பொருள் ஒன்று கரை ஒதுங்கியுள்ளதை அவதானித்துள்ளதாகவும் பின்னர் அதனை கரை சேர்த்து வைத்துள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். இரும்பு உலோகத்தில் செய்யப்பட்டு அதன் மேல் பயிரினால் வார்க்கப்பட்டு இளம் நீல கலரில் கூம்பக வடிவில் அடைக்கப்பட்டதாக இந்த பொருள் பெரிய அளவில் காணப்படுகின்றது. அதன் அடியில் 12 LM எனும் எழுத்துக்களும் காணப்படுகின்றன. இப்பொருளின் மேற்பகுதியில் சிறியளவு வலை முடிச்சு மற்றும் டயர்களும் காணப்படுகின்றன. இது பெரிய கப்பல்களின் ஒரு பாகமாக இருக்கலாம் என அப்பகுதி மீனவர்கள் தெரிவிப்பதோடு இவ்வாறு மர்ம பொருள் கரையொதுங்கியுள்ளமை தொடர்பில் ஸ்ரீலங்கா கடற்படையினருக்கு தாம் அறிவித்துள்ளதாகவும் அந்த பகுதி மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். காசாவில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதல்களில் 65க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காசா நகரத்தில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சில மணி நேரங்களில் இஸ்ரேல் இராணுவம் நடத்திய தாக்குதல்களில் 65க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் போராளி குழுவிற்கு மத்தியிலான போர் நிறுத்தம் மற்றும் பிணை கைதிகள் பரிமாற்றம் ஆகிய ஒப்பந்தங்கள் கட்டார் நாட்டின் தலைமையில் நடைபெற்ற சமரச பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின்படி எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை முதல் காசா மீதான இஸ்ரேலின் போர் தாக்குதல்கள் நிறுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஹமாஸிடம் இருந்து பிணை கைதிகளை மீட்க இஸ்ரேல் சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்கும் பாலஸ்தீனர்களை முதற்கட்டமாக விடுவிப்பதில் அந்த நாட்டு பிரதமர் நெதன்யாகுவிற்கு உடன்பாடில்லை என கூறப்படுகின்றது. மேலும் ஜனவரி 19ஆம் நாளிற்குள் இஸ்ரேல் காசா பகுதியின் மீது நடத்தி வரும் தாக்குதல்கள் அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இருப்பினும் இந்த ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதை அறிந்த காசாவில் உள்ள பலஸ்தீனியர்கள் மற்றும் உலகளவில் உள்ள அவர்களது ஆதரவாளர்கள் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். இந்நிலையில் நேற்று முன்னாள் இரவு அந்த கொண்டாட்டங்களை முடித்துக் கொண்டு பாலஸ்தீனர்கள் அவர்களது வீடுகளுக்கும் முகாம்களுக்கும் திரும்பிய போது இஸ்ரேல் காசாவின் மீதான அதன் தாக்குதலை மீண்டும் தொடர்ந்தது. வடக்கு காசா பகுதி, ஷெய்க் ரட்வான் குடியிருப்பு பகுதி, மத்திய காசா ஆகிய இடங்களில் இஸ்ரேல் நடத்திய தரைவழி, வான்வழி மற்றும் ட்ரோன் தாக்குதல்களில் கொல்லப்பட்ட 65 பேரது உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஆனால் அங்கு பணிபுரியும் மருத்துவ பணியாளர்கள் இந்த தாக்குதல்களில் மொத்தம் 82 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாகவும் இதன் தொடர் தாக்குதல்களில் சிக்கியவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதினால் பலியானவர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளனர். முன்னதாக கடந்த ஜனவரி 1ஆம் நாளன்று எடுக்கப்பட்ட கணக்குகளின்படி இஸ்ரேல் சிறைகளில் குறைந்தபட்சம் 10,221 பாலஸ்தீனர்கள் அடைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஆனால் இதில் இஸ்ரேல் இராணுவத்தினால் போர்க்காலத்தில் கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை சேர்க்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறவில்லை என ஹமாஸ் அமைப்பு உறுதிப்படுத்தியுள்ளது.
கட்டார் மற்றும் அமெரிக்காவின் தலையீட்டினால் முன்னெடுக்கப்பட்டுள்ள போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறவில்லை என ஹமாஸ் உறுதிப்படுத்தியுள்ளது. கடைசி நிமிட சலுகைகளை பெறுவதற்காக ஒப்பந்தத்தின் சில கூறுகளில் ஹமாஸ் பின்வாங்கியதாக இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகம் குற்றம் சாட்டியதை தொடர்ந்து இந்த அறிக்கை வெளியாகியுள்ளது. முன்னதாக காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அங்கீகரிப்பது குறித்து விவாதிக்க இன்று காலை திட்டமிடப்பட்ட அமைச்சரவை கூட்டம் தாமதமாகும் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகம் தெரிவித்திருந்தது. ஹமாஸ் கடைசி நிமிட சலுகைகளை நாடுவதாக பிரதமரின் அலுவலகம் குற்றம் சாட்டியுள்ளது. ஹமாஸ் ஒப்பந்தத்தின் அனைத்து கூறுகளையும் ஏற்றுக்கொண்டதாக மத்தியஸ்தர்கள் இஸ்ரேலுக்கு அறிவிக்கும் வரை இஸ்ரேலிய அமைச்சரவை கூடாது என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. நேற்று முன்னாள் இரவு அறிவிக்கப்பட்ட ஒப்பந்தத்தை அங்கீகரிப்பதற்காக உள்ளூர் நேரப்படி காலை 11 மணியளவில் அமைச்சரவை கூடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டம் அங்கீகரிக்கப்பட்டால் இஸ்ரேலிய சிறைகளில் உள்ள பாலஸ்தீன கைதிகளுக்கு ஈடாக 33 பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.